உருவாக்கப்பட்ட இல்லை ஏற்படுத்தப்பட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து நிலையாக இருக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. எல்லாரும் யோசனை பண்ணுறாங்க, அந்த சினிமாவுக்கு போனோமே, அந்த சினிமாவில் என்னாச்சு, கதை என்ன, என்ன பாட்டு எல்லாம் மறந்துருச்சு அவங்களுக்கு, அந்த மனசில் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த ரெண்டாவது அந்த விடுதிக்கு போனாங்கல்ல, ஒவ்வொருத்தரோட அனுபவம், அவங்க எப்படி இருந்தாங்க, நான் எப்படி இருக்கேன், ஏன்னா ஒரு கம்யூனிகேஷன், அவங்க ஒரு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்துட்டு இவங்க பேசுகிறது அவங்க பேசுகிறது, அவங்களுக்கு என்ன இல்லையோ, புக் இல்லையோ, ட்ரெஸ் இல்லையோ, அந்த கம்யூனிகேஷன்லாம் அவங்களுக்குள்ளே லாங்காக பில்ட் ஆனதுனால அதுதான் ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கி வரைக்கும் தொடர்பில் இருக்குது, அதுதான் எனக்கு உச்சக்கட்ட சந்தோஷம்னு எல்லாருமே எழுதுனாங்க. இது வந்து அந்த சைக்காட்டிஸ்ட் ஒரு எழுதியிருந்த ஒரு உண்மை சம்பவம். ஸோ அந்த மாதிரி மற்றவர்களோட பிரதிபலிப்பாக நீங்கள் இருக்க இருக்க நம்ம வாழ்க்கையில் நம்ம மனநிலையில் ஒரு வருத்தம், ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு மன உளைச்சல், ஒரு குடிப்பழக்கம், ஒரு போதை பழக்கம், கோபம் வர சூழ்நிலை, இதுதான் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னா அதிலிருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. அன்பு வணக்கங்க. இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான தகவலை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது எது சந்தோஷம், வாழ்க்கையில் நம்ம எந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம செயல்படுத்தினா நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அற்புதமான சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிறப்பாக பார்க்கலாங்க. இதில் எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. என்னோடய cell number nine zero eight zero two seven four two eight zero. Voice message பண்ணுங்கள். சிறப்பாக நான் உங்களோட பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. நிறைய பேரோட கேள்வி, சார் சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கணும், நான் அதுக்காக தான் எல்லா வேலையும் செய்கிறேன், ஆனாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல, அப்படி இருக்கணும்னா நான் என்ன செய்யணும், எப்படி செயல்பட்டால் நான் நிரந்தர சந்தோஷத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஒன்று ஒன்று இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர், சார் எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு சார், ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு சார், எல்லாம் சொத்து இருக்குது சார், நான் இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேள்வியை தான் கேட்குறீங்களே ஒழிய எது உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிற பொருள் நமக்கு தெரியறதில்ல. அதை தான் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்குறோம். அற்புதமாக செயல்படுத்தலாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு ஒரு ஊர் பேர் சொன்னால் நமக்கு ஒரு ஞாபகம் வரும். அந்த ஊருக்கு போயிருப்போம், அந்த ஹோட்டலில் சாப்பிட்ருப்போம், நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கும். யாராவது சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் பேசும்போது என்ன சொல்லுவோம், டேய் நீ அந்த ஊருக்கு போனால் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பாருடா, நல்லாயிருக்கும், அற்புதமான ஹோட்டல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஒரு சந்தோஷம், கரெக்டுங்களா? அந்த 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 சந்தோஷம் வந்து நிலையானதா அப்படின்னு பாருங்கள், இல்லை. ஏன்னா இந்த சந்தோஷம் நம்மளோட ஐம்புலன்களால் உருவாக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட சந்தோஷம். ஐம்புலன்கள் தெரியும்ல, கண், காது, மூக்கு, வாய், நாக்கு. அதாவது இந்த ஐம்புலன்களால் உருவாக்கப்பட்ட இல்லை ஏற்படுத்தப்பட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து நிலையாக இருக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க.
இலக்கணத்தில் சிற்றின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஹோட்டலில் சாப்பிட்றது அந்த நேரத்தில் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு வெறுப்புத்தன்மை நமக்கு வந்துடும். இதுதான் இயல்பு. ஸோ அது வந்து ஒரு உண்மையான சந்தோஷம் இல்லைங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அப்போ இதுதான் சார் உண்மையான சந்தோஷம். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பிடித்த தொழிலை பிடித்த வேலையை அற்புதமாக செயல்பட்டால் அது சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சாத்தியக்கூறுகள் கம்மி தான். ஏன்னா நம்ம பிடித்த தொழில் செஞ்சிட்ருக்கோன்னா அந்த தொழில் அப்படியே இருக்காது. ஏன்னா டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்பொழுது அதில் சில வேரியேஷன்கள் வரும்போது நம்மளால் அதை செயல்படுத்த முடியாதுங்கிறது தான் உண்மைத்தன்மை. அப்போது அதுவும் கிடையாது. அப்போ எதுதான் சார் சந்தோஷம்? உண்மையான சந்தோஷம்னா என்ன எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு புக்கில் படித்தேன். அந்த ஒரு உண்மைத்தன்மையை உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த அவர் ஒரு சைக்காட்டிஸ்ட், அவரோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, பட் அந்த நடந்த சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த சைக்காட்டிஸ்ட் என்ன பண்ணுறாருனாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கும்பொழுது இன்றைக்கெல்லாம் கிளாஸ் கிடையாது, நம்ம இன்றைக்கி வந்து பக்கத்து ஊரில் ஒரு தியேட்டர் இருக்குது, அங்கே போய் நம்ம படம் பார்க்குறோம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லா பசங்களையும் கூப்பிட்டு போகிறாரு. சந்தோஷம், பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சினிமா பார்க்கணுன்னா எல்லாருக்கும் சந்தோஷமாக தானே இருக்கும். போய் பார்க்குறாங்க, எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் ஃபுல்லாக எல்லாம் கிளாஸ்க்கு வராங்க. கிளாஸ்க்கு வரும்போது எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்குறாரு, எல்லாம் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாரு, ஆன்சர் எழுதுங்க அப்படின்னு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, நேற்று சினிமா பார்த்தீங்கல்ல, உங்களோட சந்தோஷம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். சார் சிக்ஸ் ஹவர்ஸ் கிளாஸ் இருந்திருக்கோம், அதெல்லாம் இல்லை, ரொம்ப ஜாலியாக இருந்தது, படத்தில் ஹீரோ ரொம்ப சண்டை போட்டான், நல்ல பாட்டு, உச்சகட்ட சந்தோஷத்தில் இருந்தோன்னு சொல்லி எல்லாருமே எழுதுனாங்க. அப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம். மூணு மாதம் ஆன உடனே இன்னொரு நாள் சொல்கிறாரு, எப்பா நாளைக்கு எல்லாருமே வரும்பொழுது வீட்டிலிருந்து வரும்போது சில பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வாங்க, ஏன்னா நாளைக்கு நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். அது வந்து தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதை ஆசிரமம், குழந்தைகள்லாம் நம்ம ஏஜ் இப்போ குழந்தை உங்கள் ஏஜ் குழந்தைகள்லாம் அங்கே இருக்காங்க, அவங்களோட பேசி கலந்து உரையாடிட்டு வரலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் அவங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ சில பொருட்கள், நீங்கள் பயன்படுத்தாத பொருட்கள், இல்லை என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கொண்டு வாங்க, கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வராங்க. எல்லாருமே பஸ்ஸில் போகிறாங்க, அந்த விடுதிக்கு போகிறாங்க. போயிட்டு எல்லாருமே அவங்கவுங்க சூழ்நிலையெல்லாம் விசாரிச்சுக்கிறாங்க. நான் எப்படி இருந்தேன், நீ எப்படி இருந்த, உங்கள் அப்பா என்னாச்சு, எங்கள் அப்பா என்னாச்சு, என்ன பண்ணுறாரு என்னன்ட்டு ஒரு மிக சிறந்த கலந்துரையாடலாச்சு. அங்கேயே சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்துட்டாங்க. அடுத்த நாள் எல்லாம் ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. ஸ்கூலுக்கு வந்தோடனே அன்றைக்கி ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு, கொஷின் பேப்பர் கேட்குறாரு. நேற்று இந்த மாதிரி நீங்கள் போயிருந்தீங்களே, உங்களுக்கு சந்தோஷமோட நிலை எப்படி இருந்ததுன்னு எழுதுங்க அப்படிங்கும்பொழுது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அவங்க கூட பேசுனது ரொம்ப சந்தோஷம், நான் ஒரு பொருள் கொடுத்தேன், அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, என்னோடய புக்கு கேட்டிருக்காங்க, நான் அடுத்த அடுத்த வாரம் போகும்போது அந்த புக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன், அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், உச்சக்கட்ட சந்தோஷம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எழுதுனாங்க. ஸோ அப்படியே அப்புறம் அதுக்கப்புறம் கிளாஸ் நடந்துகிட்ருக்கு, எக்ஸாம் முடியுது, எல்லாம் முடியவுடனே ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, நாளைக்கு எல்லாருக்கும் டெஸ்ட் இருக்குது வாங்க அப்படின்னோடனே எல்லாம் டெஸ்ட்டு எழுத வந்துட்டாங்க. ஒரு கொஷின் பேப்பர் கொடுக்குறாரு. ஆறு மாதத்துக்கு முன்னே ஒரு சினிமா கூப்பிட்டு போனேன், அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே ஒரு விடுதிக்கு போனோம். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு எந்த நிகழ்வு மனசில் பிடிச்சிருக்கு, எது சந்தோஷமாக இருக்குங்கிறத நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொஷின் பேப்பர் கொடுக்குறாரு அந்த சைக்காட்டிஸ்ட். எல்லாரும் யோசனை பண்ணுறாங்க, அந்த சினிமாவுக்கு போனோமே, அந்த சினிமாவில் என்னாச்சு, கதை என்ன, என்ன பாட்டு எல்லாம் மறந்துருச்சு அவங்களுக்கு, அந்த மனசில் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த ரெண்டாவது அந்த விடுதிக்கு போனாங்கல்ல, ஒவ்வொருத்தரோட அனுபவம், அவங்க எப்படி இருந்தாங்க, நான் எப்படி இருக்கேன், ஏன்னா ஒரு கம்யூனிகேஷன், அவங்க ஒரு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்துட்டு இவங்க பேசுகிறது அவங்க பேசுகிறது, அவங்களுக்கு என்ன இல்லையோ, புக் இல்லையோ, ட்ரெஸ் இல்லையோ, அந்த கம்யூனிகேஷன்லாம் அவங்களுக்குள்ளே லாங்காக பில்ட் ஆனதுனால அதுதான் ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கி வரைக்கும் தொடர்பில் இருக்குது, அதுதான் எனக்கு உச்சக்கட்ட சந்தோஷம்னு எல்லாருமே எழுதுனாங்க. இது வந்து அந்த சைக்காட்டிஸ்ட் அந்த புக்கில் ஒரு எழுதியிருந்த ஒரு உண்மை சம்பவம். இப்போ புரியுதுங்களா என்ன இந்த கதையில் இந்த சம்பவத்தில் நமக்கு என்ன தெரியுது, என்ன புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். அதாவது இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டில் நமக்கு என்ன புரியுதுன்னாங்க, அந்த சைக்காட்டிஸ்ட் என்ன சொல்ல வர்றாருன்னாங்க, ஒரு நிலையான சந்தோஷம் அப்படின்னா அது எதுவாக வேணால் இருக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ, ஒரு பொருளோ ஒரு பணமோ நம்மளோட அனுபவமோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை அற்புதமாக பலனை எதிர்பார்க்காம முகம் தெரியாத நபருக்கு நம்ம செயல்படுத்தினா அதுதான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவர் ரெஜிஸ்டர் பண்ணுறார். புரியுதுங்களா உங்களுக்கு? நம்மளாம் எப்படி இருக்கோம்னா, நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, என் பொண்டாட்டி இப்படி என்ன நினைக்கிறா, என் புருஷன் இப்படி நினைக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா இப்படி நினைக்கிறாங்க, ஆஃபீஸில் ஸ்டாஃப்ஸு ஓனர்லாம் என்ன இந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பிரதிபலிப்பாகவே நம்ம எல்லா இடத்துலையுமே நம்மளை ப்ரொஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். யோசனை பண்ணி பாருங்கள், அவங்க இப்படி நினைக்கிறாங்க, அவங்க இப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மற்றவர்கள் என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற பிம்பத்தை நம்ம முன்னிறுத்தினோன்னா நமக்கு வெறுப்பு மட்டும்தாங்க நிற்கும். அந்த வெறுப்பின் காரணமாக தான் நமக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள் வரும். ஒரு குடிப்பழக்கமாகட்டும், ஒரு போதை பழக்கம், அடிக்கிறது, சண்டை போடுறது, திட்டுறது, ஒரு வருத்தம், ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு மன உளைச்சல் எல்லாமே வரத்துக்கு காரணம் என்னென்னா மற்றவர்களோட மனநிலையை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு பேசுகிறது. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி கேரக்டர் நமக்கு வேண்டாம். இது போகணும் அப்படின்னா தான், இது போனால் தான் நம்ம அந்த சந்தோஷமான சூழ்நிலையை செயல்படுத்த முடியும். ஏன்னா நம்ம இப்படியே வாழ்ந்து பழகிட்டோம். நாலு பேருக்காக வாழ்கிறது, அவன் என்ன சொல்லிடுவான், எங்கள் சித்தப்பா என்ன சொல்லிடுவார், எங்கள் அண்ணன் என்ன சொல்லிடுவான், எங்கள் அக்கா கார் வாங்கிட்டாங்க நான் கார் வாங்கலைங்கிற வருத்தம், இந்த மாதிரி மற்றவர்களோட மனநிலையின் பிரதிபலிப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷம் வராது. அந்த சந்தோஷம் வரத்துக்கு என்ன செய்யணுங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் கடைசியில் சொல்ல போகிறேன். சிறப்பாக பாருங்கள். ஸோ அந்த மாதிரி மற்றவர்களோட பிரதிபலிப்பாக நீங்கள் இருக்க இருக்க நம்ம வாழ்க்கையில் நம்ம மனநிலையில் ஒரு வருத்தம், ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு மன உளைச்சல், ஒரு குடிப்பழக்கம், ஒரு போதை பழக்கம், ஒரு சண்டை சண்டை போடுற த ஒரு மனப்பான்மை, ஒரு கோபம் வர சூழ்நிலை, இதுதான் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னா அதிலிருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. அது நமக்கு நல்லதில்லை. மற்றவர்களினுடைய பிரதிபலிப்பாக நம்ம எப்போவுமே இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. எப்போவுமே நாலு பேருக்காக நம்ம வாழணுங்கிற அவசியமே இல்லைங்க. சரி, இப்போ என்ன செய்யலாம்? அடுத்த கேள்வி, எப்படி நான் செயல்பட்டால் நான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். நமக்கு என்னென்ன கிடச்சிருக்கு? ஒரு நீர் கிடச்சிருக்கு, ஒரு நிலம் கிடச்சிருக்கு, ஒரு காற்று கிடச்சிருக்கு, ஒரு வீடு கிடச்சிருக்கு, ஒரு பைக் கிடச்சிருக்கு, ஒரு டூ வீலர் கிடச்சிருக்கு, ஒரு கார் கிடச்சிருக்கு, நமக்கு சட்டை கிடச்சிருக்கு, ஒரு அற்புதமான உடல் அமைப்பு கிடச்சிருக்கு, ஒவ்வொரு உடல் உறுப்பும் அற்புதமாக வேலை செய்யுது. ஸோ இத்தனை நல்ல விஷயங்கள் நமக்கு அற்புதமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நன்றியுணர்வாக இருங்க. இதுதான் என்னென்னா, அந்த நன்றியுணர்வு தான் என்ன ஆகும்னா, அதை செயல்படுத்த செயல்படுத்த நம்ம செல்ஃப் லவ், நம்மளே நம்ம மேலே வந்து ஒரு லவ் பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் செல்ஃப் லவ். இந்த செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம மனசு பார்த்திங்கன்னா என்ன நம்ம தேவைகள் நினைக்கிறோமோ அற்புதமாக கிடைக்கும். அந்த நிலையில் நீங்கள் இருக்கும் பொழுது, அந்த செல்ஃப் லவ் அதிகமாக இருக்கும் பொழுது, நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பொருளாகவோ, ஒரு பணத்தையோ, ஒரு உங்கள் அனுபவத்தையோ, ஒரு செயலையோ, ஒரு செயல்பாடோ எதை வேணால் நீங்கள் உதவி செய்யலாம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். ரொம்ப முக்கியமாக முகம் தெரியாத நபர்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி உதவி செஞ்சீங்கன்னா அந்த மகிழ்ச்சி, அதனால் வர விளைவு ரொம்ப ஆனந்தமாக இருக்குங்க. அந்த சந்தோஷம் எப்போதுமே நிலைக்குங்க. இதுதாங்க உண்மை. ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும் நம்மளோட சந்தோஷமான மனநிலை எப்போ அப்படின்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முகம் தெரியாத நபர்களுக்கு நல்ல ஒரு செல்ஃப் லவ் நமக்கு அதிகமாக அதிகமாக தான் இந்த சூழ்நிலை ஏற்படுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நம்மளால் என்ன முடியுமோ, அது ஒரு சிறிய தொகையாக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு நம்ம அனுபவமாக இருக்கலாம், ஒரு செயலாக இருக்கலாம், ஒரு சொல்லாக இருக்கலாம். அதனால் அவங்க வாழ்க்கை ஒரு நல்ல நிலைமைக்கு வருது அப்படின்னு நீங்கள் செயல்பட்டால் அந்த முகம் தெரியாத நபர்கள் அந்த நன்றின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மகிழ்ச்சியாக இருப்பாங்க தெரியுங்களா. அவங்க நம்மக்கிட்ட நன்றி சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த ஒரு மகிழ்ச்சியான ஸ்டேட்டுக்கு அவங்க வராங்க தெரியுங்களா, அதுவே அந்த நிலையே நமக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை, ஒரு நிறைவான சந்தோஷத்தை நம்ம வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ செயல்படுத்தி பாருங்கள், இந்த உண்மை உங்களுக்கு புரியும். இது எதுக்காக இந்த வீடியோ நான் போட்டேன்னாங்க, நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, சார் எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆச்சு சார், இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும், நான் என்ன செய்கிறது என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு கேட்குறீங்க. சார் ஐம்பது வயசு ஆச்சு சார், நிறையா நான் சம்பாதிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறது, என்னோடய இலக்கு என்னன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, இன்னும் வாழ்க்கையை புரிஞ்சிக்கவே இல்லை, ஒரு செல்ஃப் லவ்னால் என்னன்னு தெரியல. அந்த செல்ஃப் லவ்வில் இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும், அல்லது அந்த ஆழ் மனசு நமக்கு உணர்த்தும். அதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா அந்த நிகழ்வுகள் அனைத்தும் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறது தாங்க உண்மை. செயல்படுத்தி பாருங்கள், இந்த உண்மை நலமாக புரியுங்க. மிக்க நன்றிங்க, மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் சிறப்பாக சந்திக்கலாங்க.